இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உடலுக்கு ஆரோக்கியம் தரும் வெந்தய கஞ்சி காய்ச்ச போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு நல்ல ஈரம் இல்லாத ஒரு இது ஒரு சட்டி வச்சுக்கணும். இப்போ ஒரு படி நான் தலை தட்டி எடுத்திருக்கேன் பச்சரிசி. அது பச்சரிசி ஒரு படி எடுத்துக்கிட்டு, சின்ன படி, அது கால் படி இருக்கும்ல அது, அதை போட்டு போட்டு ரொம்ப வறுக்காமல் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரையும், கொஞ்சம் சூடு ஏறுற வரையும் வறுத்துக்கணும் அதை. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து இது வாரத்துக்கு ஒரு திருப்பு இது சாப்பிட்றணும். இந்த கஞ்சி வந்து வெள்ளனையாக காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றணும். ஒரு பெரிய தேங்காயை உடச்சி நான் திருவி மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சம் கரகரன்னு அடித்து பால் புழிஞ்சு நான் வச்சுருக்கேன். அது பால் புழிஞ்சு முன்னாடியே வச்சுட்டேன்னா, இப்போ இதை வறுத்துக்கிட்டு, இது ஒரு படின்னா ஒரு ஸ்பூனு வெந்தயம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இது வந்து கண்டதையும் திங்கிறோம்ல, அது சிப்ஸு அது இதுன்னு பொரிச்சது, எண்ணெயில் பொரிச்சது, இதெல்லாம் சாப்பிட்டு வயிறெல்லாம் வெந்து போய் கிடக்கும்ல. இது ஒரு ஒரு நாளைக்கு இப்போ ஒரு சாட்டர்டே அன்னைக்கு வந்து காலையில் வெள்ளனையாக இதை கஞ்சியை காய்ச்சி குடிச்சிட்டோன்னு வச்சுங்க, மறுநாள் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்ன சுவையாக இருக்கிறதுங்கிறது நல்லா தெரியும் நாக்கில். அந்த அளவுக்கு வந்து வயிறு வாய் புண்ணெல்லாம் இது ஆற்றும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு நல்ல கும்பமாக நான் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு கால் படி அது அந்த படி, அது அந்த சின்ன படிக்கு ஒரு ஸ்பூனு நான் வெந்தயம் போட்டிருக்கேன். போட்டு வெந்தயத்தை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்மெல் வரும், அந்த டயத்தில் வந்து நிறுத்திடணும். கொஞ்சம் நல்லா செவந்த பிறகு அரிசி அந்த அளவுக்கு வறுக்கக்கூடாது, சும்மா சூடு ஏறினா போதும். இது நல்லா செவக்க ஒரு மணம் வரும், அப்போ நல்லா வறுத்துட்டு எடுத்துங்க. இது இப்போ ஒரு நாளைக்கு தோசை இட்லி அப்படின்னு செய்கிற மாதிரியே இது வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு திருப்பு. அது வந்து அது சனிக்கிழமை செஞ்சால் இன்னும் நல்லது. ஏன்னா மறுநாள் நம்ம நான்வெஜ்ஜு அது இதுன்னு சாப்பிடுவோம்ல, அதனால இது மொதல் நாள் சனிக்கிழமை காலையிலே இந்த வெந்தய கஞ்சி குடிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், கண்டினியூவாக இதை குடிங்களேன், ரொம்ப வாரத்துக்கு ஒரு திருப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வறுத்துட்டு இது நல்லா ஒரு 3 அலசு நான் வந்து அலச போகிறேன். நல்லா 3 அலசு நான் அலசிட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, இது நல்லா அலசிட்டு இப்போ போட்டுட்டேன். நம்ம இப்போ இது வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த படி எடுத்தோம்ல, அரிசி எடுத்தோம்ல படி, அந்த படியால் 5 படி தண்ணி ஊற்றிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு இதில் அளந்து நீங்கள் வச்சுங்க. அந்த ஒரு படி அரிசின்னா 5 படி தண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நிறையாவும் போகலாம், தண்ணி பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். கம்மியானா அடி பிடிக்கும். அதனால நீங்கள் வந்து கரெக்டாக தான் வைக்கணும். அது நிறையானா அப்படியே விசில் வர்றதுக்குள்ளே பொங்கி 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 ஊற்றிக்கிட்டு ஒழுங்காகவே விசில் வராது. அதனால் நீங்கள் 5 படி, அப்புறம் தண்ணியாக வேணுங்கிறவங்க தண்ணி கூட கொஞ்சம் கலந்துக்கலாம், ஒன்றும் இல்லை.
இந்த கிளாஸால் 5 கிளாஸு தண்ணி வச்சுங்க. ஒரு கிளாஸு தலை தட்டி நான் அரிசி எடுத்திருக்கேன். அந்த ஸ்பூனால், பெரிய ஸ்பூன் அது, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு இதில் நான் 5 கிளாஸ் தண்ணியை வச்சு விசில் வச்சு மூடிட்டேன். அந்த கிளாஸ் நம்ம எதால் எடுக்கிறோமோ அதால் 5 கிளாஸு. இந்த தேங்காய் பால்லேயே வேறு தண்ணி இருக்குல்ல, நம்ம ஊற்றிருக்கோம்ல தேங்காய் பால் வேறு. இப்போ நான் இதுக்கு வந்து 3 விசில் வைக்கிறேன். நான் இந்த என் குக்கருக்கு வந்து 3 விசில் வச்சு ஒரு 4 நைய வேணும்னா நல்லா நல்லா மைய வேகணும்னா 4 விசில் வச்சுக்குவேன். இதில் 3 விசில் வச்சுருக்கேன் நான். வச்சுட்டு விசிலு இது போனோடனேயே எடுத்துக்கணும். இப்படி தூக்கி பார்க்கணும், போனோடனே தான் எடுக்கணும். எடுத்துகிட்டு இதுவே பொங்கி வந்துச்சு எனக்கு. இப்போ இதை வந்து நல்லா அந்த கல் உப்பெல்லாம் போட்டிருக்கோம்ல நம்ம, அதனால் நல்லா கடைஞ்சிக்கணும். அந்த வெந்தயம் அந்த அரிசி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா கடைஞ்சிக்கணும். அடுப்பை நிறுத்திடணும். நல்லா நல்லா கடைஞ்சி விட்டுங்க. இந்த பச்சரிசியுமே நம்மளுக்கு வெந்தயம் இதெல்லாமே வாய் போய் புண்ணு ஆற்றும் அது. இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு தேங்காய் நல்ல பெரிய தேங்காய் அது. அந்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கணும். நம்ம அடுப்பெல்லாம் அதை பற்ற வைக்கக்கூடாது, ஆஃப் பண்ண பிறகு தான் ஊற்றணும் தேங்காய் பால். சுவையான வெந்தய கஞ்சி ரெடி. ரொம்ப ஆரோக்கியமான கஞ்சி இது. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு எடுத்து ஆளுக்கு ஒரு ஒரு கிண்ணம் குடிச்சிட வேண்டியதான். அதுக்கு பிறகு கூட நம்ம வந்து ஒரு லேட்டாக கூட டிஃபன்லாம் வேணால் சாப்பிட்லாம். இதுவே நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.